ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் வயலுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், நம்ம ஊர் வயலில் வந்து நிறைய ஆவாரம் பூ செடி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பூவை அந்த ஆவாரம் செடியில் அந்த பூவை பார்த்தீங்களா எப்படிலாம் அப்படியே மஞ்சள் மஞ்சள்னு அழகாக அந்த பூ வந்து எப்படி மலர்ந்துருக்குன்னு பார்த்தீங்களா. இப்போ வந்து ஆவாரம் பூ சீசன். சில டயத்தில் நம்ம ஆவாரம் பூ தேடி பா போனாலும் ஆவாரம் பூ சில டயத்தில் கிடைக்க ரொம்ப அபூர்வம். ஏன்னா இப்போ வந்து சீசனுக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஆவாரம் பூ சீசனில் ஆவாரம் பூ எப்படி பூத்து குலுங்குது பார்த்தீங்களா. ஆவாரம் பூலேருந்து சாம்பார் வைக்கலாம், ஆவாரம் பூ டீ போடலாம். அந்த பொடி பண்ணி சுடுதண்ணி வச்சு லைட்டாக மிதமான சுடுதண்ணியில் வச்சு அந்த பொடி பண்ணி போட்டு சாப்பிட்டா சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் இந்த வாரேன். ஆ, இந்த செடி சூப்பராக இருக்குது. இப்போ சீசன் ஆட்டுது.
இப்போ வந்து நான் எதுக்கு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ பறிச்சுட்டு போய் இட்லி சாம்பார் வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பூ பறிச்சுட்டு போய் இட்லி சாம்பார் வைக்க போகிறேன். நீங்கள் வந்து ஆவாரம் பூவில் வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஏன்னா எங்கள் ஊர் சைடு ஆவாரம் பூ நிறைய கிடைக்கிது. கிடைக்கிற சீசன் நான் பறித்து சேவ் பண்ணி நான் வச்சிட்டேன்னா எனக்கு வந்து இல்லாத போது யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு என்ன ஆவாரம் பூவில் டிஷ் செய்யலாம்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள். பாய்.